வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
69 லட்சம் மக்கள் இன்னும் எங்களுடன், இளம் தலைமைக்கு வாய்ப்புகள் கட்டாயம், பசில் அதிரடி அறிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் துரிதமாகும் மைத்திரிக்கு எதிரான விசாரணைகள். இலங்கைக்கு விஜயம் செய்யவுள்ள அமெரிக்க உயர் அதிகாரி. விளையாட்டுப் பொருட்களால் ஆபத்து, குழந்தைகள் உயிரிழக்கும் அபாயம், வைத்தியர் எச்சரிக்கை. ரஷ்ய உக்ரைன் போருக்காக ராணுவ வீரர்களை கடத்தும் கும்பல், தகவல்களை பெற சிறப்பு பிரிவு. இலங்கையில் இந்த வருடத்தில் 42 துப்பாக்கிச் சூடுகளில் 27 பேர் பலி. பிரித்தானிய விசா தொடர்பில் போலி முகவர்கள், இலங்கையர்களுக்கு எச்சரிக்கை. வீட்டில் கஞ்சா செடியை வளர்த்தவர் கைது, யாழில் சம்பவம்.
இளம் தலைமைக்கு வாய்ப்புகள் கட்டாயம் வழங்குவோம் எனவும் இன்னும் 69 லட்சம் மக்கள் எங்களுடன் இருக்கின்றார்களா இல்லையா என தேர்தலை வைத்துத்தான் பார்க்க வேண்டும் எனவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச தெரிவித்தார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி தேர்தல் நிலையம் இன்று பத்திரமுள்ள ரஜமால் தோட்டத்தில் திறந்து வைக்கப்பட்டது. ஜனாதிபதி தேர்தல் நடவடிக்கை அலுவலகங்கள் தொகுதிகள் மட்டத்திலும் திறக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான பரந்த பிரச்சார பொறிமுறை தயார் செய்யப்பட்டுள்ளதாக பொதுஜன பெரமுன மேலும் தெரிவித்துள்ளது. இங்கு பசில் ராஜபக்ஷ கருத்து தெரிவிக்கையில், ஜனாதிபதி வேட்பாளர் இன்னும் கிடைக்கவில்லை, ஆணைக்குழு அதன் வேலையை செய்கிறது, நாங்கள் எங்கள் வேலையினை செய்கிறோம். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிற்கு விரைவில் வேட்பாளரை கண்டுபிடிக்க வேண்டும். இது குறித்து கட்சி தலைமைக்கு அறிவித்திருக்கிறேன். இளம் தலைமைக்கு வாய்ப்புகள் கட்டாயம் வழங்குவோம். இன்னும் 69 லட்சம் மக்கள் எங்களுடன் இருக்கிறார்களா இல்லையா என தேர்தலை வைத்துத்தான் பார்க்க வேண்டும். எமது திட்டத்தை வெளியே சொன்னால் அடுத்தவர்களும் அதனையே செய்வார்கள். நாட்டுக்காக நிற்கும் அவருடனும் சேர்ந்து பயணிக்கவும் தயார். இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ஷவிற்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் இடையில் மற்றுமொரு கலந்துரையாடல் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. எதிர்கால அரசியல் விவகாரங்கள் தொடர்பாக இருவருக்கும் இடையிலான ஆறாவது கலந்துரையாடல் இதுவாகும்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன வழங்கிய வாக்குமூலத்தை விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு மாளிகாகந்த நீதவான் லோச்சனி அபேவிக்ரம இன்று உத்தரவிட்டுள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் மைத்ரிபால சிறிசேன வழங்கிய வாக்குமூலம் தொடர்பான வழக்கு இன்று மீண்டும் மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன மற்றும் மக்கள் போராட்ட இயக்கத்தின் பிரஜைகள் தாக்கல் செய்த முறைப்பாடுகளை ஒரே நேரத்தில் விசாரணை செய்து வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றில் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன சார்பில் ஆஜரான சட்டத்தரணி ராஜித லக்மால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பல அடிப்படை உரிமை மீறல் மனுக்களின் முடிவில் மைத்ரிபால சிறிசேன குற்றவாளியாக காணப்பட்டதாகவும் அவர் இன்னும் அந்த மனுதாரர்களுக்கு நட்டஈடு வழங்கி வருவதாகவும் தெரிவித்தார். மைத்ரிபால சிறிசேனவின் வாக்குமூலம் உண்மையா பொய்யா என விசாரணை நடத்துமாறும் நீதிமன்றில் கூறாமல் மேலும் பல உண்மைகளை மறைத்தால் உடனடியாக விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் சட்டத்தரணி கோரியுள்ளார்.
ரத்தினபுரி பகுதியில் தொடரும் தோட்ட அதிகாரிகளின் அடாவடித்தனம் தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு போலீஸ் மா அதிபருக்கு அமைச்சர் ஜீவன் தொண்டமான் பணிப்புரை விடுத்துள்ளார்.
இரத்தினபுரி தும்பரை 82ஆம் பிரிவில் உள்ள தொழிலாளர்கள் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய அமைப்பாளர் பி. சக்திவேல், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உப தலைவர் சின்னையா ராஜமணி ஆகியோர் தாக்குதலுக்குள்ளான தொழிலாளர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். மேலும் தாக்குதலுக்குள்ளான ஒரு ஆண் தொழிலாளி மற்றும் ஒரு பெண் தொழிலாளி ஆகிய இரண்டு பேரும் இரத்தினபுரி போலீசாரின் பாதுகாப்போடு பலத்த காயங்களோடு இரத்தினபுரி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அதேவேளை தாக்குதல் நடாத்திய தோட்ட அதிகாரிகளை போலீசார் கைது செய்து நீதிமன்றில் ஆஜர்படுத்தியுள்ளதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய அமைப்பாளர் பி. சக்திவேல் மேலும் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற சம்பவம் இனிமேலும் இடம்பெறக்கூடாது. இருந்த போதிலும் இந்த தாக்குதல் சம்பவத்தை இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் வன்மையாக கண்டிப்பதாகவும் தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவின் தெற்கு மற்றும் மத்திய ஆசிய விவகாரங்களுக்கான உதவி ராஜாங்கம் செயலாளர் டொனால்டு லூ இலங்கை, இந்தியா மற்றும் பங்களாதேஷ் ஆகிய நாடுகளுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளார்.
குறித்த விஜயமானது இன்றிலிருந்து எதிர்வரும் 15ஆம் திகதிக்கிடையில் நடைபெறவுள்ளது. இந்த விஜயத்தின் போது ஒவ்வொரு நாட்டுடனும் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் மற்றும் சுதந்திரமான, திறந்த மற்றும் வளமான இந்தோ பசிபிக் பிராந்தியத்திற்கான அமெரிக்க ஆதரவை நிரூபிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் இருதரப்பு ஈடுபாட்டை மேம்படுத்துவதற்காக துணை செயலர் லூ துணை தூதரக பணியாளர்களை சந்திக்க உள்ளார். இதன் பின்னர் டொனால்ட் இலங்கையுடன் அமெரிக்காவின் பங்காளித்துவத்தை ஆழப்படுத்த கொழும்புக்கு செல்லவுள்ளார். லூவின் சந்திப்புகளில் இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கான அமெரிக்காவின் ஆதரவையும் சுதந்திரமான மற்றும் ஜனநாயக சமூகத்தின் அடிப்படையான வலுவான சிவில் சமூகத்தின் முக்கியத்துவத்தையும் மீண்டும் உறுதிப்படுத்துவார் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சந்தையில் வாங்கப்படும் பேட்டரியில் இயங்கும் பொம்மைகள் குழந்தைகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துவதாக அரச வைத்தியர்கள் சங்கத்தின் உதவி செயலாளர் வைத்தியர் பாலித ராஜபக்ச தெரிவித்தார்.
இந்த பொம்மைகளில் லித்தியம், சில்வர் ஆக்சைடு மற்றும் அல்கலைன் பட்டின் பேட்டரிகள் இருப்பதால் குழந்தைகள் அவற்றை விழுங்கலாம், காது அல்லது மூக்கில் வைக்கலாம் என்று வைத்தியர் தெரிவித்தார். இந்த மின்கலன்களை குழந்தைகள் விழுங்கினால் அதன் மின் ரசாயன செயற்பாட்டினூடாக குழந்தைகளுக்கு உயிரிழப்பை ஏற்படுத்தக்கூடும் என வைத்தியர் பாலித ராஜபக்ஷ மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். உணவு பாதையின் முதல் பகுதி இயற்கையாகவே குறுகலாக இருப்பதால் இவற்றை விழுங்கும் போது அதிகபட்ச சேதம் ஏற்படக்கூடும் என்றும் விழுங்கப்பட்ட பேட்டரி வயிற்றில் பயணித்து கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் வைத்தியர் பாலித ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இதனூடாக வயிற்றில் பல பாதிப்புகள் ஏற்படுவதுடன் சுவாச குழாய் அடைப்பு காரணமாக உயிரிழப்புகள் கூட ஏற்படலாம் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
ரஷ்யா உக்ரைன் போருக்காக ஓய்வு பெற்ற இலங்கை பாதுகாப்பு படை வீரர்களை சட்டவிரோத வழிகளில் ஆட்கடத்தல் செய்தல் தொடர்பான தகவல்களை திரட்டுவதற்கு விசேட பிரிவு ஒன்றை நிறுவியுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது.
அதன்படி ரஷ்ய உக்ரைன் போருக்கு சம்பந்தப்பட்டுள்ள ஓய்வு பெற்ற பாதுகாப்பு படை அங்கத்தவர்கள் தொடர்பில் அவர்கள் சென்ற திகதிகள், அதனுடன் தொடர்புடைய நபர்கள், நிறுவனங்கள், தொலைபேசி எண்கள் தொடர்பான தகவல்களை உடனடியாக பாதுகாப்பு அமைச்சின் சிறப்பு தொலைபேசி எண் 0112441146 ஊடாக பெற்றுத்தருமாறு பாதுகாப்பு செயலாளர் சம்பந்தப்பட்டவர்களின் குடும்ப உறுப்பினர்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். இதேவேளை ரஷ்ய ராணுவத்தில் வேலைக்காக இலங்கையர்களை கடத்தியதாக கூறப்படும் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் மற்றும் சார்ஜென்ட் ஒருவரையும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் குருநாகல் வெவரும பிரதேசத்தில் கைது செய்துள்ளது. ராணுவ தலைமையகத்திலிருந்து ஓய்வு பெற்ற ராணுவ அதிகாரிகளின் பட்டியலை எடுத்துச் சென்றது விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ரஷ்யா மற்றும் உக்ரைனில் உள்ள கூலிப்படை முகாம்களுக்கு முன்னாள் ராணுவ வீரர்கள் கடத்தப்படுவது குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இலங்கையில் இவ்வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 42 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
இந்த துப்பாக்கிச் சூடுகளில் 27 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 17 பேர் காயமடைந்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் 12 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் எந்தவித சேதங்களும் ஏற்படவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த துப்பாக்கிச் சூடுகளில் பெரும்பாலானவை பாதாள உலக குழுக்களுக்கிடையிலான தகராற்றினால் இடம்பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
உரிமம் பெற்ற நிறுவனங்களுக்கு தொழில் வாய்ப்புகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது.
இந்த ஆண்டு இஸ்ரேல் மற்றும் தென்கொரியாவில் சுமார் 30,000 புதிய வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும் என வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இது தவிர சைப்ரஸ் உள்ளிட்ட மத்திய கிழக்கு நாடுகளில் அடுத்த 2 மாதங்களில் பல புதிய வேலை உயர்வு திட்டங்கள் தொடங்கப்படும் என்றும் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஐக்கிய ராஜ்யத்திற்கு விசா சேவைகளை வழங்குவதாக கூறி போலி முகவர்கள் மோசடி செய்துள்ளதாக இலங்கையில் உள்ள பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் இளைஞர்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ஒரு அறிவிப்பை வெளியிட்ட பிரிட்டிஷ் உயராணையம் போலி முகவர்கள் இங்கிலாந்து விசா செயல்முறையை விரிவுபடுத்த முடியும் என்று கூறலாம் அல்லது தனிப்பட்ட வங்கிக் கணக்கில் பணம் கேட்கலாம் என்று தெரிவித்துள்ளார். இதனையடுத்து மூன்றாம் தரப்பு மூலம் தங்கள் விசா விண்ணப்பங்களை மேற்கொள்பவர்கள் குறித்த தரப்பினர் நம்பக தகுந்தவர்களா என்பதை உறுதிப்படுத்துமாறு உயராணையம் கோரியுள்ளது. மேலும் விசா விண்ணப்ப செயல்முறைகளை மூன்றாம் தரப்பினரிடம் ஒப்படைப்பதற்கு முன்னர் இலங்கையர்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் மேலும் கேட்டுக் கொண்டுள்ளார்.
வாக்குமூலத்தை பதிவு செய்வதற்காக ஒருவர் போலீசாருக்கு அழைக்கப்படும் போது அந்த நபர் கேள்வி எழுப்பினால் அழைப்பிற்கான காரணத்தை உரிய தரப்பினருக்கு அறிவிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
அது தொடர்பான சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளதாக போலீஸ் மா அதிபர் நேற்று உயர்நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளார். சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட தகவல்கள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்க வருமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணனி புலனாய்வு பிரிவினரால் விடுக்கப்பட்ட அறிவுறுத்தலுக்கு எதிராக எரிசக்தி துறையின் நிபுணரான விதுல டெலபனாவினால் அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு மூவரடங்கிய நீதிபதிகள் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதற்கமைய ஜூன் 24ஆம் தேதி மனுவை திரும்பப் பெற உத்தரவிட்ட நீதிபதி அன்றைய தினம் இந்த நடவடிக்கைகளில் முன்னேற்றம் குறித்து கட்சியினருக்கு தெரிவிக்க உத்தரவிட்டுள்ளார்.
இலங்கை தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தின் இஸ்லாமிய கற்கைகள் மற்றும் அரபு மொழி பீடத்தின் 10வது சர்வதேச ஆய்வரங்கு மறு அறிவித்தல் வரை பிற்போடப்பட்டுள்ளது.
குறித்து ஆய்வரங்கு எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை நடைபெற ஏற்பாடாகியிருந்தது. எனினும் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் அனைத்து பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களின் தொடர் வேலைநிறுத்த போராட்டம் காரணமாக குறித்த சர்வதேச ஆய்வரங்கை திட்டமிட்ட திகதியன்று நடத்த முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதால் குறித்த ஆய்வரங்கானது மறு அறிவித்தல் வரை பிற்போடப்பட்டுள்ளது.
முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகேவை ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து நீக்குவதற்கு எடுக்கப்பட்ட தீர்மானத்தை ரத்து செய்யுமாறு கோரி அவர் தாக்கல் செய்த மனுவை எதிர்வரும் 28ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளுமாறு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இந்த மனு இன்று காமினி அமரசேகர, குமுதினி விக்ரமசிங்க மற்றும் மஹிந்த சமயவர்த்தன ஆகிய மூவரடங்கிய உச்சநீதிமன்ற அமர்வு முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது டயானா கமகே சார்பில் ஆஜரான ஜனாதிபதியின் சட்டத்தரணி பைசர் முஸ்தபா நீதிமன்றில் முன்னிலையாகி இந்த மனு தொடர்பான தீர்மானத்தை அறிவிப்பதற்கு திகதி வழங்குமாறு கோரினார். அதன்படி சம்பந்தப்பட்ட மனுவை இம்மாதம் 28ஆம் திகதிக்கு அழைக்கப்படும் என்று இந்த மனுவை பராமரிப்பது தொடர்பான முடிவை அன்றைய தினம் அறிவிக்கப்படும் என்றும் குலாம் உத்தரவிட்டது.
தமிழ் மக்களின் அபிலாசைகளை தேசிய நல்லிணக்கமே நிறைவேற்றிக் கொடுக்கும், அத்துடன் அதுவே சாத்தியமான வழிமுறையாகவும் உள்ளது என ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் கடற்றொழில் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார்.
வேலணை, ஊர்காவத்துறை, நெடுந்தீவு மற்றும் காரைநகர் ஆகிய பிரதேசங்களை உள்ளடக்கிய கட்சியின் முக்கியஸ்தர்களுடனான சந்திப்பு இன்று வேலணை துறையூர் முருகன் ஆலய பொது மண்டபத்தில் நடைபெற்றது. இதன்போது உரையாற்றுகையிலேயே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். 90ஆம் ஆண்டுகளின் ஆரம்பத்தில் தேசிய நீரோட்டத்தில் கலந்து கொண்டு நாடாளுமன்ற ஜனநாயகத்தினை பயன்படுத்தி தேசிய நல்லிணக்கத்தை வலுப்படுத்துவதன் மூலம் தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கான தீர்வினை காண்பதற்கான பயணத்தினை முன்னெடுத்து வருகின்றேன். அதனோர் அங்கமே நாம் இந்த தீவக மண்ணில் மக்களின் கோரிக்கையுடன் கால் பதித்து மக்களுக்கான சேவைகளை முன்னெடுத்த செயற்பாடும் அமையும். எமது மக்கள் போதிய அரசியல் பலத்தினை எமக்கு வழங்குவார்களாயின் எமது மக்களின் அபிவிருத்தியை மட்டுமல்லாது அரசியல் அபிலாசைகளையும் எம்மால் பெற்றுத்தர முடியும் என்ற யதார்த்தத்தையும் எமது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுக்கு சரியான வழியை காட்டுவதாகவும் மக்கள் மத்தியில் காணப்படும் குழப்பங்களுக்கு சரியான தெளிவினை ஏற்படுத்துவதாகவும் கட்சியின் செயற்பாடுகள் அமைய வேண்டும் என்று அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார்.
தேசிய மற்றும் மாகாண பாடசாலைகளில் தற்போதுள்ள ஆசிரியர் வெற்றிடங்களுக்கான ஆங்கில பாடம் தொடர்பான ஆட்சேர்ப்பு நேர்முக தேர்வு இன்று ஆரம்பமாக உள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
நேர்முக தேர்வுகள் 10, 11, 13 மற்றும் 20ஆம் தேதிகளில் பத்திரமுல்லையில் உள்ள பொருளாதார கல்வி அமைச்சில் நடைபெறவுள்ளன. இந்த ஆட்சேர்ப்புகள் டிசம்பர் 12, 2021 அன்று நடைபெற்ற போட்டி பரீட்சையின் முடிவுகளின்படி செய்யப்படுகின்றன மற்றும் தகுதியான விண்ணப்பதாரர்களின் பட்டியல் மற்றும் அழைப்பு கடிதம் கல்வி அமைச்சின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் பத்திரகாளி கோவில் அருகாமையில் உள்ள வீட்டில் கஞ்சா செடியை வளர்த்த நபரொருவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ் மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் ஜெகத் விசாந்த தலைமையில் யாழ் மாவட்ட போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய குறித்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. 8 அடி 700 சென்டிமீட்டர் நீளமான கஞ்சா செடியினை வளர்த்து 46 வயதான வீட்டின் உரிமையாளரை இவ்வாறு கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து போலீசார் விசாரணைக்கு உட்படுத்தியுள்ளனர்.
யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் ஒன்றில் இருந்து சிவனொளி பாதமலைக்கு 3 நாள் தல யாத்திரை இன்று ஆரம்பமாகியுள்ளது.
நல்லூர் கந்தசுவாமி கோவிலில் இன்று காலை வழிபட்ட பின்னர் பக்தர்களால் இந்த தல ஜாத்திரை ஆரம்பிக்கப்பட்டது. இலங்கை முதலுதவி சங்க இந்து சமய தொண்டர் சபையும் மலையக இந்து குருமார் ஒன்றியமும் இணைந்து ஜாத்திரையை ஒழுங்குபடுத்தியுள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.